ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, என் பர்சனல் ரீடிங் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால மெயில்ஸ்க்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஓகே, நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன? ஓகே, மொத்தம் நம்ம 5 கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். Bugaboo, recording, announcement, expression, revealing, kicked to the curb, knowing the fact of fake apology. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற உண்மைகள் என்ன, ஹிடன் ட்ரூத் என்ன, மறைக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா பக்கபூ வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து வெளியில் ரொம்ப கூலாக ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி நடந்துக்கலாம். ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா உங்ககிட்ட ரொம்ப அப்சசிவாக இருக்காங்க. ஓகே, கான்ஸ்டண்ட்டாக உங்களை பற்றி தான் யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ உங்கள் சோஷியல் மீடியா, உங்களோட ஸ்டேட்டஸ், உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வந்து சைலண்ட்டாக ட்ராக் பண்ணுறது, சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறது, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. இதை வந்து அவங்களால நேராக சொல்ல முடியல. ஏன்னா உங்ககிட்ட வந்து ஒரு நீடி மாதிரி அவங்க வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்களோட ஈகோவை காப்பாற்றணும். ஓகே, அதுக்காக இதை வந்து எதையுமே வெளிப்படுத்தாமல் ரொம்ப ஒரு மாஸ்கோட உங்களை அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, இது வந்து அவங்களோட ஹிடன் இன்செக்யூரிட்டியாக இருக்குது. ஓகே, ஹிடன் இன்செக்யூரிட்டி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா ரெக்கார்டிங். இவங்க வந்து உங்களோட words, messages and calls, even ஒரு சிம்பிள் கான்வர்சேஷன்ஸ் கூட ரொம்ப ஹெவியாக மனசில் வச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் சொன்ன பல விஷயங்கள் வந்து அவங்க ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட பேசின வார்த்தைகள், நீங்கள் சொன்ன வார்த்தைகள், உங்களோட கான்வர்சேஷன் இல்லை எல்லாத்தையுமே வந்து அடிக்கடி ரீப்ளே பண்ணி பண்ணி பார்த்துட்ருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தையும் அனலைஸ் பண்ணுறாங்க. ஏன் இப்படி சொன்னாங்க, இதுக்கு என்ன அர்த்தம், ஏன் அன்றைக்கி அப்படி சொன்னாங்க, எதனால் இருக்கும், என்ன நடந்துச்சு, ஏன் அந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வந்தது, அந்த மாதிரி ஒவ்வொரு வேர்ட்ஸ்க்கும் அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள சொந்தமாக ஒவ்வொரு வேர்டுக்கும் வந்து ஒரு மீனிங் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இருக்க மாதிரி தெரியுது.
ஸோ இது வந்து உங்களை மிஸ் பண்ணிடுவோமோ, மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு இன்டர்னல் ஃபியர் இருக்குது. அதனால தான் அந்த இன்னர் ஃபியரால் தான் இந்த மாதிரியெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கிக்டு டு the கர்ப். இந்த கார்டு மூலயமா நமக்கு இன்னொரு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து வெளியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நடந்துக்கிட்டாலுமே உங்ககிட்ட அவங்க பிஹேவ் பண்ண விதம், நடந்துக்கிட்ட விதம் வந்து அவங்கள வந்து நம்ம அப்படி பண்ணியிருக்கக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. அவங்கள ஏதோ ஒரு புஷ் பண்ணிட்ட மாதிரி, ரிஜெக்ட் பண்ணிட்ட மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? நேராக வந்து எதையுமே அவங்களால சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க. ஓகே, நான் வந்து அவங்களுக்கு உண்மையான, நான் வந்து அவங்களுக்கு பொருத்தமான பர்சன் தானா, அவங்கள மாதிரி இருக்கேனா நான், அவங்க கொடுக்குற அன்பு, கேர் இதெல்லாம் நான் கொடுக்குறேனா, அவங்க வந்து நம்ம விட்டுட்டு மூவ் ஆகணும்னு பார்க்குறாங்களா, மூவ் ஆகிட்டாங்களா, அந்த மாதிரியான யோசனைகள்லாம் இருக்குது. அவங்க வந்து இதை வந்து உண்மையாக உங்ககிட்ட வெளிக்காட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன் மாதிரி காட்டிப்பாங்க. பட் உள்ளுக்குள்ளே வலி இருக்குது. ஓகேவா? உள்ளுக்குள்ளே அழுதாலும் வெளியில் ரொம்ப கூலாக காட்டிகிட்ருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நோயிங் தே ஃபக்ட் அப். இதுதான் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஹிடன் ட்ரூத்தாக இருக்குது. ஓகேங்களா? உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு 100% guilt-இல் இருக்காங்க. அவங்களுடைய தவறுகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? அதனால் ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. நம்ம பண்ண மிஸ்டேக்ஸு, நம்ம பண்ண தவறுகள் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க கலங்கிட்டுருக்காங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஈகோ வந்து அவங்கள அலோவ் பண்ணவே மாட்டேங்குது உங்ககிட்ட சாரி சொல்கிறதுக்கு. ஓகேங்களா? உங்ககிட்ட அவங்களோட மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க ஈகோ வந்து அதுக்கு அலோவ் பண்ணலை. அதே மாதிரி ஓவர் திங்கிங்கும் அவங்கள வந்து ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா fake apology. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க உங்ககிட்ட அப்பாலஜி இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்களோட ஒரிஜினல் regret-ஆக இருந்திருக்காது. ஓகே, ஒரிஜினல் regret இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு fake apology தான் அது. உண்மையாக அவங்க வருத்தப்பட்டெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கல. அண்டு நிஜமான உணர்ச்சியை வந்து அவங்க உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. ஓகே, ஒரு வல்னரபிலிட்டி அவாய்ட் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உங்களை இழந்துடக்கூடாதுங்கிற பயம் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் ஃபேக் அப்பாலஜிலாம். ஓகே, ஸோ அந்த அப்பாலஜியோட உண்மை என்ன அப்படின்னா, அவங்க முழுசாக உண்மையை சொல்லலை, இன்னும் நிறைய வந்து ஹெய்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக உண்மையை சொன்னால் தான் அவங்க கேட்குற அந்த அப்பாலஜி வந்து உண்மையான அப்பாலஜியாக இருக்கும். ஸோ நிறைய உண்மைகளை அவங்க மறைச்சிட்ருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ்லாம் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி நிறைய நினைக்கிறாங்க.
உங்களுக்கு வந்து பண்ணின தவறுகள், உங்ககிட்ட நடந்த தவறுகளுக்காக வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியோடு இருக்காங்க. ரொம்ப guilt ஃபீல் இருக்குது அவங்களுக்கு. உங்களை இழந்துட போகிறோம் அப்படின்ற ஒரு பயத்தோட டெய்லி வந்து ஒரு ஸ்ட்ரகிளிங்காக போயிட்டுருக்கு அவங்களுக்கு. அந்த பயம் இருக்குது அவங்களுக்கு. அப்பாலஜி, ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாதி தான் உண்மை, ஹாஃப் ட்ரூத்து தான், ஃபுல்லாக வந்து உண்மை கிடையாது. ஸோ ஹாஃப் ட்ரூத்து தான் வந்திருக்கு அப்படின்னா மீதி ஹாஃப் மறைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சன் வந்து ஹேட் பண்ணுற ஒரு பெரிய ஹிடன் ட்ரூத் என்ன, ஹேட் பண்ணுற ஒரு பெரிய உண்மை என்ன அப்படின்னா, அவங்களால இன்னும் உங்களை விட முடியலை. ஆனால் அவங்களோட உண்மையான ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை அவங்களால எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல, பயப்படுறாங்க. ஓகே, இதுதான் இப்போ உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற விஷயங்கள், மறைக்கிற உண்மைகள். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு. இது மோஸ்ட்லி நோ கான்டாக்டில் இருக்கவங்களுக்கு பொருந்தும். இல்லை நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்கள் பர்சன் எதையோ மறைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இந்த ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலைன்னா இது உங்களுக்கானது இல்லை, இந்த பர்சனும் உங்களுடைய பர்சன் இல்லை. ஓகேங்களா? இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.